Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்கார். ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்காக ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கும் உள்ள அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து வக்ரமாகிறார். அப்ப எப்படி இருக்கும்? பொதுவா வந்து சனி கிரகங்களுடைய அடிப்படையில ஒவ்வொரு கிரகமும் நமக்கு நல்லதை செய்யும், கெட்டதை செய்யும். ஒருவருடைய லக்னத்துக்கு சுபஸ்தானத்துல இருக்காரு, அசுபஸ்தானத்துல இருக்காரு, எந்த கிரகம் இருந்தாலும் சரி.
இது நல்லதை செய்யும், இது கெட்டதை செய்யும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்றோம். இதுல இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வக்ரமாகிறது எப்படி இருக்கும்? பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில உச்சம். ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் இருநூறு மடங்கு பலனை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா அந்த இரண்டாம் இடத்துல சூரியன் குரு ரெண்டு கிரகங்கள் இருக்கு. இந்த சனி பகவான் வக்ரம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம், அதுல மூத்த சகோதரம். ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னு அப்படிங்கிறது இளைய தாரம், பெரும் பணம், சேமிப்பு பணம், இது எல்லாமே பதினோராம் இடம். அங்க சனி பகவான் அப்படிங்கிறது வந்து நமக்கு மைனஸா பிளஸ்ஸா இதுதான் நமக்கு தெரியும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்து அதிபதி அவர் வந்து பதினோராம் இடத்துல லா வக்ரம் பெறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு அவரவருடைய ராசிக்காக இப்ப நம்ம இந்த பனிரெண்டு ராசிக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் தான். ஆனா இந்த பனிரெண்டு ராசிக்கும் அவரவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த அமைப்புல இருக்கோ அதுவே நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும். ஒரே ஆஹ் திரிகோணத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல கேந்திரத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் அது என்ன செய்யும்? கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்த செய்யலாம். இந்த சனி பகவானுடைய பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை. ஏன் அப்படின்னா ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் பயணம் செய்யும் ஒரு ராசியில, குரு பகவான் ஒரு வருஷம் பயணம் செய்வாரு. இது வந்து பாத்தீங்க இந்த சனி கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் பயணம் செய்வார். அந்த ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில பயணம் செஞ்ச அந்த சனி பகவான் ஏழரை ஆண்டு காலம் ஒரு ராசிக்கு தொடர்புல வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பயணம் செய்யறாரு அப்படின்னா அது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசியிலேயே பயணம் செய்யக்கூடிய காலம் ஜென்மச்சனியாகவும், உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய காலம் பாத சனியாகவும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது இல்லாம ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி. அப்ப முப்பது வயசுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வருது அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பதினஞ்சு வருஷம், இந்த ஏழரை ஆண்டு காலம் ஏழரை ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் அதனுடைய தாக்கங்கள் கண்டிப்பா இருக்கு. ஒரு ஒவ்வொரு ராசிக்குமே இருக்கு. இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஓகே.
தனஸ்தானம், தனம்னா பணம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். இது அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற் போல் மாற்றங்கள். முதல்ல இந்த சனியினுடைய தாக்கத்துல முப்பது வயசுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு சனியினுடைய தாக்கம் வருது அப்படின்னா அதை மங்கு சனியாகவும், முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்கு உள்ள வரக்கூடிய அந்த சனியினுடைய தாக்கத்தை பொங்கு சனியாகவும், அறுபது வயசுல இருந்து தொண்ணூறு வயசுக்கு உள்ள வரக்கூடிய அந்த தாக்கத்தை ம மூன்றாம் சனின்னு சொல்றோம், மரண சனின்னு சொல்றோம், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கத்துல இந்த ரிஷபராசிக்கு இன்னைக்கு வந்து வக்ரமாகக்கூடிய காலம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இருந்தாலும் இரண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருஸ்தானம், குரு இருக்காரு. இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கும் அந்த பதினோராம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்காக பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய தொழில்ல கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்பட்டே தீரும். பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாவியாவது இருக்கணும், இல்ல ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பத்துல வந்து குரு இருக்கக்கூடாது. ஆனா குரு இருந்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா இரக்க சிந்தனை, குரு அப்படின்னாலே சுபக்கிரகம், அது இரக்க சிந்தனை இருக்கும் அதிகமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொழில்ல இறக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்க நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கணும், இல்லைன்னா ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வலுப்பெறக்கூடிய ஒரு இடம். மூணுல வந்து புதன் பகவான் இருக்காரு, செவ்வாய் கேது. பொதுவாக இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இது மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல சர சரன்னு ஒரு ராசியை கடந்து வந்துடும். செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் கடந்து வரும் ஒரு ராசியை. ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் இது எல்லாமே கொஞ்சம் பெர்மனண்டா ஒரு ராசியில தங்கக்கூடியது. குரு பகவான் ஒரு வருஷம், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் ராகு கேது, சனி பகவான் ரெண்டரை வருஷம். இப்படி பயணம் செய்யக்கூடிய நேரத்துல இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டம் நூறு பர்சன்ட் பலனை கொடுக்கும். அதை விட இன்னொரு விஷயம் ஒரு பெரிய விஷயமாகுது. நாலு மாசம் நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்திலே இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கையில அடுத்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியானா எப்படி இருக்கும்? குருவும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல. அப்ப ரெண்டு அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், இந்த தனஸ்தானம், குடும்பஸ்தானம், குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்த விட அவர் எந்தெந்த இடத்த பார்க்கிறாரோ அதன் மூலியமா நன்மைகள் நடக்கும். குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நோயை வந்து உருவாக்கக்கூடிய கண்டிஷனா இருந்தாலும் சரி, அதை நல்லது செய்யக்கூடிய கண்டிஷனா இருந்தாலும் சரி, ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில நடக்கும். இப்ப குரு பகவானுக்கு வந்து குரு நல்ல சுப கிரகம் தானே, அது நல்லதை தானே செய்யும், கெட்டதை செய்யுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது இல்ல. குரு வந்து இப்ப கேன்சர் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு வந்து கேன்சர் வருது, அந்த கேன்சர் அப்படிங்கிறது வளரக்கூடிய ஒரு நோய், அது அவர் வளர்ச்சியை தரக்கூடியவர். உங்களுடைய ராசியில ஒரு குரு பகவான் எந்த நிலையில் இருக்காரோ, லக்னத்தை பார்க்கிறாரு. எனக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு, அஞ்சாம் இடத்துல குரு இருக்கு, ஏழுல குரு இருக்கு, என்னுடைய லக்னத்தை பார்க்குது, ராசியை பார்க்குது அப்படின்னா லக்னாதிபதியோ ராசிநாதனோ ஸ்ட்ராங்கான நிலையில இருந்தா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தான் தீரும், அதை மாற்ற முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி தசா புத்திகள் ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா, அதாவது ஒரு லோ லெவல்ல உள்ளவங்களோட பெரிய லெவல்ல வந்தவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு தசா புத்தி அமையணும். அதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம என்ன பாவம் புண்ணியம் செய்யறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது இல்லாம இந்த இன்னாருக்கு நம்ம பிள்ளையா பிறக்கணும், நமக்கு இன்னாரு பிள்ளையா பிறக்கணும், நம்ம இந்த அளவுக்கு எட்டி போகணும், எந்த உயரத்தை தொடணும், இதெல்லாமே நமக்கு எழுதப்பட்ட ஒரு விஷயம். அப்ப இந்த எழுதப்பட்ட ஒரு விஷயத்துல கர்மக்காரகன் சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் வந்து எவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கும் அடி சறுக்கும். ஏன்னா இந்த சனியினுடைய தாக்கத்துல ஒரு பயம் கண்டிப்பா ஏற்படும். எத்தனை பேர் கோடீஸ்வரனா இருந்து லோ லெவல்ல ஆனவங்களை நிறைய பார்த்துருக்கோம். லோ லெவல்ல இருந்து கோடீஸ்வரனா ஆனவங்களும் இருக்காங்க. ஒரு கிரகங்கள் நினைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை தரும், இல்லைன்னு இல்லை. பொதுவா வந்து ஒரு ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம், ஜோதிடத்தை நம்பாதவங்களுக்கு இதை பத்தி கணக்கே கிடையாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், குரு, குரு பார்க்கறது வந்து ஆஹ் எட்டாம் இடத்தையும் பார்க்கறாரு. எட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு இடம், ஆயுள் ஸ்தானம். மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னத்துக்காக பார்ப்போம் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள விஷயங்களை குருவை பார்க்கும் பொழுது ஒரு சாதகமான சூழ்நிலைகள் கூட ஆகலாம். அது அவரவருடைய ஜாதக அமைவை பொறுத்து.
அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை ராகு இருக்கக்கூடிய இடத்த பாக்குறாரு. அப்ப குரு ராகு இணைவு என்ன பண்ணும்? வெளிநாடு கூட போக வைக்கும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ரிஷபராசிக்கும் அமையும். இந்த ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரிசம் மூணு நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒளி கிரகம். இந்த ஒளி தரக்கூடிய இந்த கிரகம், ஆதிக்கத்தை கொண்ட இந்த கிரகம், இந்த கிரகங்களுடைய தலைமையா செயல்படக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். அவர் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அது. உங்களுடைய நான்காம் இடத்துக்கு உள்ள அதிபதி, உங்களுடைய ராசி சிம்ம ராசிக்கு உள்ள அதிபதி சூரிய பகவான். அவர் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்கார். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்கும் கண்டிப்பா. வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கு ஸ்தானம் அரசியல்வாதிகளா இருக்கட்டும், ஜோதிடர்களா இருக்கட்டும், குருமார்களா இருக்கட்டும், ஏன்னா குரு அங்க இருக்கார். அதனால அந்த ஒரு சில விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மை பயக்கும். இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்து தான் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் வருமானத்தை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா இந்த சனி வக்ர பெயர்ச்சி கொடுக்கும். ஓகே, ரோகிணி நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில சுயசாரத்துல வர்றாரு, சந்திரன் இருக்காரு. இப்ப ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடம் அது. அவருடைய சுயசாரத்திலேயே சாரநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி தானே அவருடைய சாரம், அதுல வந்து நிக்குது அப்படின்னா அது அதை விட ஒரு பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு கார்த்திகை ரோஹிணி ரெண்டுமே வந்து இந்த வக்ர பயிற்சி ஒரு நல்ல மாற்றம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திரத்துக்குள்ள அதிபதி. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் மூணு நட்சத்திரம். மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து செவ்வாய் பகவான் ஆஹ் அதிபதி. ஆஹ் உங்களுடைய ஏழாம் இடமான விருச்சக ராசிக்கும் பன்னெண்டாம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் தான். முருகப்பெருமானை அதிபதியா கொண்ட இந்த நட்சத்திரம். நீங்க இந்த முருகவனுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு கலியுக வரதன் சொல்றோம். இந்த கிரகங்களுடைய அடிப்படையிலையும் சரி, இந்த எல்லா வகையிலையுமே ஒருவருக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி முருகப்பெருமானுக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது அவரவருடைய வாழ்க்கையில உணர்ந்தவங்க மட்டும்தான் அதை உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குமே இந்த ஒரு மாற்றங்கள் நல்லதா அமையுது இந்த சனி வக்ர பெயர்ச்சி. நன்றி, வணக்கம்.